ஏ நிக்கிதா, ஏ நிக்கிதா, வாடி விளையாடலாம். எங்கடி கீரை? வீட்டில் கீரியா? ஆமாடி, வீட்டில் தான் கீரை. நீ இரு, வரேன். சாப்பிட்டியாடி நிக்கிதா? நீ யாசிதா அம்மா கீதாடி, உங்கள் அம்மா கிட்ட சொல்லிட்டு வாடி, நம்ம விளையாட்டுக்கு போகலாம். சரிடி இருடி, நான் சொல்லிட்டு வந்துடுறேன், இருடி போகலாம். ஏன் நிக்கிதா, சரி எங்கள் வீட்டுக்கு போகலாம் வரியா? ஏய் யாசிதா, சரிடி நான் வரண்டி உங்கள் வீட்டுக்கு. உங்கள் அம்மாவை எதனா செஞ்சு கொடுக்க சொல்றி. ஏய் வாடி போகலாம், எங்கள் அம்மாவை செஞ்சு கொடுக்க சொல்கிறேன். உனக்கு என்ன வேணும் சொல்றியே. நான் போகிற வழியில் பார்த்தனாடி ஒரு கடையில் அல்வா இருந்துச்சுடி, அப்படியே சூப்பராக இருந்துச்சுடி. எங்கள் அம்மாட்ட கேட்டேன்டி, எங்கள் அம்மா எங்கள் அம்மா வந்து காசு இல்லைன்னு சொல்லிட்டாடி. டே உங்கள் வீட்டில் உங்கள் அம்மாவை செஞ்சு தர சொல்கிறீ, நான் உங்கள் வீட்டுக்கு வரேன். சரிடி வாடி, நம்ம போகலாம். யாசிதா, ஏ யாசிதா, நான் வந்தேன்னா எனக்கு கண்டிப்பாக நீங்கள் அல்வா செஞ்சு கொடுத்துடணும் யாசிதா. இல்லைன்னா உங்க கூட பேசவே மாட்டேன் வச்சுக்க. இன்னொரு நாளைக்கு நான் உங்க கூட சேரவே மாட்டேன், பேசவும் மாட்டேன். உங்கள் அம்மாவை செஞ்சு கொடுக்க சொல்லு, சரியா? வாடி யாசிதா, எங்கள் அம்மா கண்டிப்பாக செஞ்சு தருவாங்கடி. நீ தான் வரவே மாட்டேங்கிற. போகலாம். அம்மா வா. அம்மா அம்மா எங்கம்மா இருக்கிற? யா பாப்பா கூப்பிட்டியா? ஆமாம்மா கூப்பிட்டேன். என் ஃப்ரெண்டு நிக்கிதா வந்துங்கிறாம்மா. அவளுக்கு அல்வா செஞ்சு கொடுக்குறதான். அவங்க அம்மா வந்து செஞ்சு தர மாட்டேங்கிறாங்களாம். அதான் இன்னைக்கு கடைக்கு போனாலாம், கடைக்கு போய் போகிற வழியில் வாங்கி கொடுமா அப்படின்னு சொன்னதுக்கு அவங்க அம்மா வந்து இல்லை வாங்கி தர முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்களாம். அவங்கக்கிட்ட காசே இல்லையாம்மா. நம்ம வீட்டில் மட்டும் எனக்கு காசுக்குதா பாப்பா? அதுக்குள்ளேயே அந்த பிள்ளைய கூட்டின்னு வந்துட்டியா? சரி விடு, வீட்டில் இருக்கிறதே வச்சு ஏதோ ஒன்று செய்வோம். கார்ன்ஃப்ளவர் மாவுக்குது, நெய்க்குது, உனக்கு வாங்கி வச்ச சாப்பிட்றதுக்கு வாங்கி வச்சல அந்த முந்திரிக்குது, கா பவுட்ரு கேசரி பவுட்ரு இருக்குது, சர்க்கரை ரேஷன் கடையில் வாங்கின சர்க்கரைக்குது, இன்னும் என்ன இருந்துச்சுன்னு தெரியலையே. போதும் விடு, அதுலேயே அடுப்பு வச்சு அப்படியே அந்த புள்ளைக்கு பாவம் செஞ்சு கொடுத்துடலாம். சரிம்மா, சரி நீங்கள் செய்யுங்க, நாங்கள் விளாண்டுக்கிறோம். ஏய் உங்கள் அம்மா திட்டினாங்களாடி அசிதா? இல்லடி எங்கள் அம்மாலாம் திட்டவே இல்லை. நீயே எதனா நினச்சிக்குவேன். எங்கள் அம்மா சேரன்னு சொல்லிட்டாங்கடி, நம்ம அது வரைக்கும் விளாட்லாமா? இரு எங்கள் அம்மா கிட்ட உன்னை கூட்டின்னு போகிறேன். கூட்டின்னு போடி, என்ன வேணாம் நான் சொன்னேன். ஏன் பாப்பா, எங்கள் பா எங்கள் பொண்ணு உன்னை கூட்டின்னு வந்துச்சா? யாசிதா யாசிதா தான் கூட்டின்னு வந்தா என்னைய. சரி உக்காருங்க ரெண்டு பேரும், நான் அதுக்குள்ளே உங்களுக்கு அல்வா செஞ்சு தந்துடுறேன். சரிம்மா, நீங்கள் செய்யுங்க, நானும் யாசிதாவும் விளையாடிக்கிட்டு இருக்கிறோம். சரி பாப்பா, விளையாண்டுருங்க. ரெண்டு பேரும் விளையாண்டுருங்க. அவங்க அப்பா வேறு வேலைக்கு போயிட்டாரு, வரத்துக்கு லேட் ஆகும். அதுக்குள்ளே செஞ்சிடுறேன். நீங்கள் சாப்பிட்டு நீ கொண்டு கொண்டு போய் என் மகளை உங்கள் வீட்டில் விட்டு வர சொல்லிடுறேன், நீ போயிருங்க. உங்கள் அம்மா அப்புறம் தேட போகிறாங்க. பாப்பா ரெண்டு பேர் விளையாண்டுருங்க, நான் அதுக்குள்ளே அல்வா செஞ்சிடுறேன். செஞ்சு பின்னாடி கூப்பிட்றேன், நீங்கள் வாங்க சரியா? சரிம்மா, நாங்கள் விளையாண்டுக்கிறோம் விளையாண்டுக்கிறோம்.
ம் எம்மி டேஸ்டியாக இருக்கு, நல்லாக்குது அம்மா நீ செஞ்ச அல்வா. ஆமாம், நல்லாக்குது அல்வா நீ செஞ்சது, சூப்பர்.